நம்முடைய திட்டப்படி சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ஒரு நாவலை பற்றி இப்போது நான் பேச இருக்கிறேன். 2020ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற இந்த செல்லாத பணம், இமயம் என்ற இந்த நாவலாசிரியர் அவருடைய முதல் நாவல் 90களில் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக. கோவேரி கழுதை என்று அந்த நாவலுக்கு பெயர். முதல் நாவலிலே அவர் வெற்றி பெற்று விட்டார். மிகவும் பரவலாக பேசப்பட்டார். ஆனால் நான் கோவேரி கழுதை புத்தகத்தை நான் படிக்கல. தொடர்ந்து அவர் ஒரு 5 நாவல்கள் எழுதியிருக்கிறார், ஒரு 6 சிறுகதை தொகுப்புகள் எழுதியிருக்கிறார். ஆனால் இமயம் வந்து எப்போதுமே ஒரு பொது வெளிக்கு வரமாட்டார். அவருடைய பேரே நான் வந்து பொது வெளிகளில் கேள்விப்படலை. எந்த இலக்கிய கூட்டங்களிலும் அவர் பேச வரமாட்டார். எந்த இலக்கிய பத்திரிகைகளிலும் அவர் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களை எதையும் பேச மாட்டார், விவாதங்களில் கலந்து கொள்ள மாட்டார். அந்த மாதிரியான ஒரு எழுத்தாளர் அவர் இமயம். ஒருவேளை அவர் ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் என்பதன் காரணமாக இருக்குமோ என்பது தெரியாது. அவருடைய இயற்பெயர் அண்ணாமலை. கடலூர்ல அரசு பள்ளியில ஆசிரியராக இருக்கிறார். இந்த செல்லாத பணம் பரிசு கிடைத்த அந்த அவருக்கு சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்த உடனே அந்த புத்தகத்தை நானே வாங்கினேன். கோவேரி கழுதை நம்ம படிக்காம விட்டுட்டோம், இமயத்தை நாம் படிக்க வேண்டும் அப்படின்னு. செல்லாத பணம்னு பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது 2018 வந்த புத்தகம். அப்போ இது செல்லாத பணம்னா நம்ம மோடி வந்து அந்த பணத்தை செல்லாதுன்னு சொன்னார் இல்லையா, அதை பற்றியான நாவலா இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதை பற்றியான நாவல் இல்லை. இப்போ பணம் எங்க செல்லாம போகுன்றதை நமக்கு தெரியும். சாதாரணமா சில பாமரர்கள்லாம் சொல்லுவாங்க, எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அம்மாவை விலைக்கு வாங்க முடியுமா, அந்த பணம் செல்லாம தானே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு பணத்தோட வலிமை பத்தி பேசும்போது பணம் பாதாளம் மட்டும் பாயக்கூடியது, ஆனா அந்த பணமே செல்லாம போகக்கூடிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடத்துல செல்லாம போகும்? இந்த நாவலை எந்த இடத்துல செல்லாம போகும்னு அவர் சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த படத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒரு பெண் தீப்பற்றி எரிகிறார். ஒரு தீ குளித்த ஒரு பெண்ணை பற்றி தான் அந்த நாவல் சொல்கிறது. அந்த தீ குளித்த பெண் அவருடைய உடலில் 89% தீக்காயம். இப்ப தீக்காயத்தினுடைய அளவை வச்சுதான் வந்து அந்த பெண் பிழைப்பாளா மாட்டாளா, அல்ல தீ குளித்தவர்கள் பிழைப்பாங்களா இல்லையான்னு சொல்லுவாங்க. ஒரு 30-40% பிழைச்சுக்குவாங்க. ஒரு 60-70னா கொஞ்சம் சந்தேகம். 80க்கு மேல போயிடுச்சுன்னா நிச்சயமா இல்லை. அப்ப தீ குளிச்ச உடனே இவங்க தந்தை ஒரு மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர், இவருடைய சகோதரர், இந்த பெண்ணுடைய சகோதரர் வந்து ஐடி கம்பெனியில டிஎல்சியில வேலை, ஒரு பெரிய டீம் லீடர் அவரு, அவருடைய மனைவி டீம் லீடர். இந்த பொண்ணு இன்ஜினியரிங் படிச்ச பொண்ணு, பெரிய வசதி உள்ளவங்க, படிச்ச குடும்பம். அவங்க 10 லட்சம் பணத்தை திரட்டி எடுத்து கொண்டு போய் டாக்டர் முன்னாடி வச்சு என் பொண்ணை எப்படியாவது காப்பாத்திருங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த டாக்டர் சொல்றாரு, பணம் செல்லாத இடம் இதுதான், உங்க பணத்தை தூக்கி போடுறாரு. இந்த பணம் செல்லாத இடத்தை கண்டுபிடித்து இந்த நாவலை மிகவும் நுணுக்கமாக, உணர்வுபூர்வமாக, வெற்றிகரமாக சொல்லியிருக்கிறார். உண்மையிலே சாகித்ய அகாடமிலாம் இப்போ ரொம்ப கவனமா தான் பரிசு கொடுக்குறாங்க, சரியா தான் கொடுக்குறாங்க. ஏன்னா முன்னாடியே வெறும் கட்டுரைகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா மிகவும் அருமையான ஒரு படைப்பிலக்கியத்துக்கு இமயம் தூள் தான் அவர் கிளப்பியிருக்கிறார். இந்த நாவல் என்ன? இமயம் எப்போதும் எங்கேயும் ஒரு தர்க்கத்துக்கோ எங்கேயும் விவாதத்துக்கோ இல்லை ஏதாவது ஒரு கட்சி கட்டிக்கிட்டோ தன்னுடைய கருத்துக்களுக்காக எங்கேயாவது போராட்டத்துக்கு நிற்கிறோ அப்படிப்பட்ட செய்கிறவர் அல்ல. இந்த நாவலையும் அவர் அப்படிதான் வெளிப்படுறார். இந்த நாவலையும் அவர் அப்படித்தான் எழுதுறார். இந்த பொண்ணு ஏன் தீ குளிச்சா, அதுக்கு என்ன காரணம், ஏதாவது குடும்ப வன்முறையா, அதை பத்தி அவர் பேசல. இந்த பெண் தீ குளிச்சது முக்கியம் இல்லை. எப்படி தீ குளிச்சா, ஏன் தீ குளிச்சா, காரணம் என்ன, அவ தீ குளிச்சால்தான் அவள் கொளுத்தப்பட்டாளா, இந்த மாதிரியான விவாதங்களுக்கெல்லாம் இந்த விவரங்களுக்கெல்லாம் இந்த நாவல் போகவில்லை. அப்ப என்ன செய்கிறார்? அந்த பெண் தீ குளிச்ச பிறகு என்ன நடக்குது, அவரை சுத்தி இருக்கிற அப்பா அவருடைய மனநிலை என்ன, கணவனுடைய மனநிலை என்ன, அம்மாவுடைய மனநிலை என்ன, அண்ணனுடைய மனநிலை என்ன, ஏன் அவருக்கு இந்த நிலை வந்தது, இந்த சம்பவங்களை சொல்கிறார். அடுத்தால ஆஸ்பத்திரியில் நடக்கிற சம்பவங்களை பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றார். ஓ, நம்ம உடம்புல ஒரு சின்ன அம்மா, நம்ம வீட்டுல நம்ம அம்மா அந்த சகோதரிகள் வேலை செய்யறாங்க, ஒரு சின்ன கடுகு மேல தெரிச்சு விழுந்தாலும் அவ்வளவுதான், அதாவது ஒரு சின்ன தீ பட்டாலும் அவ்வளவுதான். அவன் சப்பாத்தி சுடும் போது அந்த கொதிக்கிற அந்த இந்த தொட்டாலும் அவ்வளவுதான். அந்த மாதிரி தீனா பயங்கரமான ஒன்று, தாங்க முடியாது, அவ்வளவு வலி உள்ள. அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்ல தான் இந்த சம்பவம் நடக்குது. அங்க வந்து வந்துகிட்டே இருக்கு வண்டி, ஆம்புலன்ஸ் வண்டி வந்துகிட்டே இருக்கு.
ஒரு வண்டி வந்து ஒரு தீ குளிச்ச ஒரு பொண்ணு வந்து ஒரு உடம்பு வந்துட்டு இருக்கும் போதே ஒரு 2 பாடி வெளியே போகுது, இறந்து போனவங்க. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 30-40 தீ குளித்த பெண்கள் வருவதும் இறந்து போனவங்க போவதுமாக ஒரு பயங்கரமான சூழல் இருக்கு. அந்த இதைத்தான் அவர் இந்த நாவல்ல காட்சிப்படுத்தி இருக்கிறாரு. பிறகு இந்த பெண்ணுக்கு நேர்ந்ததையும் அவர் வந்து நம்மளை வந்து சிந்திக்க வைக்கிறார். உதாரணமா இந்த பெண்ணின் பேர் ரேவதி. இந்த ரேவதி வந்து ஏன் என்ன பிரச்சனை வந்துச்சு? இந்த ரேவதி இன்ஜினியரிங் படிச்சவ, அவளுக்கு டிஎல்சில வேலைக்கு போன ஆர்டர் வந்துருச்சு. இந்த வாய்ப்புல இருக்கிற அந்த பெண்ணுக்கு ஏன் அப்படி நடந்தது? அவள் வந்து ஒரு ரவின்னு ஒரு பையனை காதலிக்கிறான். அவன் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர், குடிகாரன். அந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவன் உறுதியா நிக்கிறான். அம்மா கேட்கறாங்க, முதல் அத்தியாயமே அப்படிதான் ஆரம்பிக்குது. என்னடி உங்க அப்பா சொல்றாரு நீ ஒரு ரவின்னு ஒரு பையனை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு, என்ன அது? அவன் என்ன செய்யறான்? ஆட்டோ ஓட்டுறான். அவன் படிச்சவனா? படிக்காதவன். சரி, அவன் என்ன ஜாதி? அகதி. என்ன அகதின்னு ஒரு ஜாதி இருக்கா? பர்மால இருந்து வந்த ஒரு அகதி. ஜாதி இல்லை, வெளிப்படையா அவர் சொல்லவே இல்லை. ஆனா அந்த நாவல் எழுதுற போக்குல என்ன ஜாதின்னு தெரியும். இவங்க உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவங்க. அவன் வந்து அவன் ஜாதி கூட இல்லாத ஒரு நிலையில இருக்கிறவன், படிக்காதவன், ஆட்டோ ஓட்டுறான், குடிகாரன், ஆட்டோ ஸ்டாண்ட்ல சண்டை போடுறவன், மாசத்துக்கு ஒரு முறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் வைக்கப்படக்கூடிய நிலையில அந்த பையனை இவ எப்படி காதலிச்சான்? அம்மா கேக்குறாங்க, என்ன அவனை போய் தேர்ந்தெடுத்திருக்க, என்ன விஷயம்? ஒரு டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் கிடைக்கலையா? நாங்க பார்த்து வைக்கிறோம், அட நீ பார்த்துருக்கலாமே அப்படின்னு சொல்லும் போது அவன் வந்து என் பேரை உடம்பெல்லாம் பச்சை குத்தி இருக்கிறான், நீ தான் வேணும்னு வந்து நிக்கிறான், கைய பிளேடால வெட்டிக்கிறான். இதுதான் காரணமா? எனக்கு தெரியல, என் மனசு அவனை தான் விரும்புது அப்படின்றாங்க. ஆனா அவன் பொருட்படுத்தாம அப்பா வந்து வேற ஒரு பையனை பாக்குறாங்க. இவன் வந்து அன்னைக்கே வந்து நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னு பெற்றோர் இந்த வீட்டுல இருக்கிற மண்ணெண்ணை தூக்கின்னு ஊத்திக்கிறான். அப்போ அவங்க இவங்களே கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. கல்யாணம் பண்ணி 6 வருஷம் தினம் சண்டைகள் தான், தினம் பிரச்சனைகள் தான். இப்படி நடக்கிற நேரத்துல ஒரு நாள் ரேவதி அவ தீப்பிடிச்சிருச்சு, அவளை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு செய்தி கிடைக்குது. அதுக்கு பிறகு இந்த அப்பாவும் 6 வருஷமா இவ வந்து ரவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு பேசாத அப்பா திரும்பி கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு சென்னையிலே போய் இருந்துகிட்ட அவங்க அண்ணன் அண்ணி எல்லாருமே ஓடி வராங்க, அவளை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல கூட இந்த இவனாலதான் அந்த ரவி அந்த குடியாரனாலதான் அப்படி நடந்தது, இந்த பொறுக்கியால தான் அப்படி நடந்தது, அவன் நல்லா இருப்பானா, அவன் நாசமா போயிடுவான் அப்படின்னு தான் அம்மாவும் பெற்றோர்களும் திட்டுறாங்க. அண்ணங்காரன் அவனை வந்து கொல்ல போறேன், அவனை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு தான் அவன் சொல்லி இருக்கிறான். இப்படியே தான் நிகழ்ச்சிகளை அவரு இந்த நாவல்ல கொண்டு போயிட்டே இருக்கிறார். அந்த ஆஸ்பத்திரியில் நடக்கிற நிகழ்ச்சியில காட்டுறாரு. இந்த ஏன் இந்த பெண்ணை வந்து அந்த மாதிரியான ஒரு பையனை தேர்ந்தெடுத்தார்? ஒரு பெரிய கேள்வி. இந்த நாவல்ல அவர் இந்த மாதிரியான கேள்விகளை தான் நிறைய உருவாக்குறார். நம்மளை சிந்திக்க வைக்கிறார், படிக்கிறவங்களை சிந்திக்க வைக்கிறார். ஏன் அந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தார்? சமூகத்துல இங்க ஒரு படிப்பு, ஒரு கல்வி வந்து ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக்கூடிய ஒரு தகுதி கூட கொடுக்கல, உருவாக்கு. அவ இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறா. நம்ம பிள்ளைகள்லாம் நம்ம பிள்ளைகளை வந்து பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ நம்ம ஸ்கூல்ல சேர்க்கிறோம். ஒரு 4 வயசுல இருந்து ஒரு 20-21 வயசு வரைக்கும் ஒரு பள்ளின்ற சிறையில அவங்க வெளி உலகம் தெரியாம எந்த விதமான அனுபவங்களும் வராம அந்த கல்வியை அந்த சிந்தனையை உருவாக்கக்கூடிய கல்வியா இல்லாம அவங்களுக்கு ஒண்ணும் இல்லாம ஆக்கி வச்சிருக்குது. இப்ப வெளியே வந்து ஒருத்தன் வந்து நீதான் என் உயிர், நீதான் என் தெய்வம், நீ இல்லாம என்னால வாழ முடியாது, உன் பேரை நான் உடம்பெல்லாம் பச்சை குத்தி இருக்கிறேன், நான் நீ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண போனீங்கன்னா நான் வந்து செத்து போயிடுவேன்னு உடம்பு முழுசும் அப்படி திணிக்கிறான். அந்த பெண் என்ன முடிவு எடுப்பாரு? இப்படி நம்மளுக்கு கொடுக்குறான, அவன் தெய்வம் நினைக்கிறான, தேவதை நினைக்கிறான, இவனை தான்டா கல்யாணம் பண்ணணும். இப்படிதான் இந்த காதலை பத்தி நாடக காதல்னு நம்முடைய சமுதாயத்திலே ஒரு கட்சி தலைவரே சொன்னாங்க இல்லையா? அப்போ இந்த நாடக காதல் உண்மையிலே நம் சமூகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்குதா? இந்த நாடக காதல் என்ன விளைவுகளை ஏற்படுத்துது? சரி, அடுத்து இன்னொரு, நீங்க நம்ம குடும்பங்கள்ல பெண்களுக்கு கல்யாணம் எப்படி பண்ணி வைக்கிறோம்? ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தைய வந்து வயதுக்கு வந்துட்டாலே நம்ம எப்படி எல்லாம் பாதுகாக்கிறோம்? அதை வந்து ஒரு பொருள் மாதிரி கெட்டு போயிடக்கூடாது. விந்தன் வந்து அவருடைய பாலும் பாவை நாவல்ல ஒரு கற்பு போன பெண்ணை வந்து ஒரு திரிஞ்சு போன பால், அது வந்து கொட்டதான் போடுவோம் சமுதாயத்துல, அதுக்கு மதிப்பு கிடையாது. அப்ப கற்பு, இந்த கற்பை காப்பாற்ற வேண்டும், அதான் முக்கியமான விஷயம். அப்ப அவளை பாதுகாத்து வைக்கிறாங்க வீட்டுல. இதை எப்படியாவது பத்திரமா வந்து கடத்தணும். ஒரு பெண்ணு திருமணம் என்பது கடத்துற மாதிரி தான் அப்படின்னு நம்ம சமூகத்துல ஒரு போக்குகள் இருந்துகிட்டு. அப்போ இங்க வந்து ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய துணைவனை தேர்ந்தெடுக்க தெரியல, குடும்பம் வந்து ஒரு சரியான ஒருத்தனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உரிமையை கொடுக்கல, பெண் உரிமை மறுக்கப்படுது. இந்த மாதிரியான சூழல் இருக்கு. அடுத்தது இங்க வந்து திருமண குடும்ப வாழ்க்கை வந்து ஒரு வியாபாரம்.
ஒரு வியாபாரமாகவும் ஒரு அந்தஸ்துக்கு அந்தஸ்து திருமணம் பண்றதாக ஜாதி மதம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு. இங்க வந்து ரவி ஏன் இவர்கள் வெறுக்கிறார்கள்? அவன் ஒரு ஏழை, படிக்காதவன், பொருளாதாரத்துல ரொம்ப கீழ்த்தட்டுல இருக்கிறான். ஆனா இவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க. இவர் மேல்நிலை பள்ளி ஆசிரியரா இருந்தா கூட அவருக்கு நிறைய கிராமத்துல நிறைய சொத்துலாம் இருக்கு, ரொம்ப பெரிய வசதி. இவர் ஒரு மருமகன்ட்ட 6 வருஷமா பேசல. ஒரு விவாதத்தின் போது இவருடைய அண்ணி வந்து, இப்படி உனக்கு எவ்வளவு அருமையான ஒரு பொண்ணை நாங்க கொடுத்தோம், நீ இப்படி ஆக்கி வச்சிட்டியடா, அவளை கறிக்கட்டை ஆக்கிட்டியாடா, எப்படி இருக்கிறா பாரு அப்படின்னு கேட்கும்போது, இந்த ரவியும் ஒண்ணுதான், இந்த பொண்ணும் ஒண்ணுதான், அருள்மொழியும் ஒண்ணுதான். ரெண்டு, அவன் வந்து இந்த வீட்டுக்கு மருமகனா இருக்கிறான், இவன் மருமகனா வந்தவன். இவன் யோசிக்கிறார், இந்த ரவி மாதிரியே நமக்கும் பொருளாதாரம் இல்லாம நம்மளும் இவளும் வந்து படிச்சு இன்ஜினியரிங்கா இருக்கிறான். அதே ஜாதி, ஒரே ஜாதி, அவன் வேற ஜாதி. அப்போ இதெல்லாம் இல்லாம இருந்தா ஒருவேளை இவங்க பையனை நம்மளை கட்டி கொடுத்துருக்க மாட்டாங்களோ, இந்த வீட்டுக்கு மருமகளா ஆயிருக்க மாட்டோமோ அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அப்ப இந்த நிலைதான் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை ஒவ்வொருத்தையும் சிந்திக்க வைக்கிறார். அந்த ரவியை பத்தி அவனும் கொஸ்டினுக்கு உட்பட்டவன் தான், கேள்விக்கு உட்பட்டவன் தான். அதாவது இந்த ஆண்கள் எப்படி பயன்படுத்துறாங்கன்னா அவங்களுடைய தந்திரமே ரொம்ப நுட்பமானது. பெண்களை அணுகிற தந்திரமே ரொம்ப நுட்பமானது. ஒரு திருமணத்துக்கு முன்னாடி அவன் என்ன சொல்றான், நீ பேசிட்டே இருந்தா 4 வருஷம் நான் கேட்டுட்டே இருப்பேன், கல்யாணத்துக்கு பிறகு நீ ஒரு வார்த்தை பேசினாலும் பொண்ணு போட்டு விடுவேன் அப்படிதான் இருக்குது. அப்போ இவன் அங்கதான் திருமணமான 10வது நாளே ரவிக்கும் ரேவதிக்கும் சண்டை தான். அதுல இருந்து அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு தெரியுது, இந்த ரவியை நாம தேர்ந்தெடுத்துக்கிட்டது தப்பு. தெரிஞ்ச பிறகு ஏதாவது செய்ய முடியுதா இந்த சமூகத்துல? இந்த சமூகத்தை கேள்விக்குள்ளாக்குறார் இமயம். ஒரு பெண் ஒரு தவறான ஒரு துணைவனை தேர்ந்தெடுத்து விட்டால் ஒரு மாசத்தில் தெரிஞ்சால் அதுல இருந்து தப்பிக்க முடியுமா ஒரு பெண்ணா? ஒரு விவாகரத்து என்பது இங்கு எளிதாக இருக்குதா? நிச்சயமா இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இப்போ இவன் வந்து அதுக்கு பிறகு இவன் வந்து குடிகாரனா இருக்கிறான், அந்த ஆட்டோவுக்கு ஒழுங்கா டிவி ஆகமா இருக்கிறான், பிரசவம் 2 குழந்தை பிறந்திருக்கு. இதுக்கு எல்லாமே வந்து அம்மா தான் செய்யறாங்க. அம்மா வீட்டுக்கு தெரியாம எல்லாம் செய்யறாங்க. ஆனா அந்த வீட்டுக்கு அவ வந்தா கூட ஒரு நிமிஷம் கூட நிக்க மாட்டா. ஏன்னா அப்பா என்ன திட்டுவாங்க, அப்பா வந்து முகத்துல என்னால முழிக்க முடியல, நான் தப்பு செஞ்சிட்டேன், நான் தப்பு செஞ்சிட்டேன். உண்மையிலே அந்த சம்பவம் எப்படி நடந்துன்னு தெரியல. அவ தீக்குளிச்சுட்டாளா, அவன் ஒரு குடி வெளியில அவன் செஞ்சானான்னு தெரியாது. ஆனா இந்த கேள்வியோடு இந்த நாவலை அவர் எழுதியிருக்கிறார். இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மருத்துவமனைகளிலும் தீ விபத்து வார்டுகள்ல அதிகமாக அட்மிட் செய்யப்படுவது பெண்கள்.
பெண்கள்.
பார்க்கிறோம் இல்லையா? ஏன் பெண்கள் மட்டும் இந்த அளவுக்கு எவ்வளவு கொடுமையானது. அதாவது தற்கொலையில வந்து தேர்ந்தெடுக்கிறதுல தீக்குளிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா பெண்கள் அதுக்கு துணிகிறாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம எந்த மாதிரி வைத்திருக்கிறோம், அந்த கேள்வி வந்து நம்ம முன்னாடி அப்படி பூதகரமா நிறுத்துறாரு. அந்த ஆஸ்பத்திரி நிகழ்ச்சிகளை விவரிக்கிறதுல அந்த பெண்கள் படும் வேதனை. அந்த அம்மா போறாங்க, அப்படியே அந்த கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க, ஒரு உடையும் இல்லாம ஒண்ணும் இல்லாம அவன் நிர்வாணமாக அந்த உடம்பு வெந்து கிடக்கு. அதை தோல் உரிக்கப்பட்ட பாம்பு மாதிரி ஒண்ணுமே இல்லை, அப்படியே வெந்து சதை மட்டும், கண்ணு தவிர கண்ணு முகத்துல ஒண்ணும் இல்லை, ரெண்டு கண்ணு மட்டும் தான் தெரியுது. ஒவ்வொரு நாளும் அந்த 3 நாள் தான் இருக்குது அந்த பொண்ணு, ஒவ்வொரு நாளும் குரல் அடங்கி போகுது. அம்மா அண்ணனை பார்க்கணும், நான் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாப்ல. அண்ணன் போறான், அவளால பார்க்க முடியல, அவ கெஞ்சுறா, என்ன ரேவதின்னு கூடு அப்படின்னா, என்ன ரேவதின்னு கூப்பிடு அண்ணா அப்படின்னு அவ கெஞ்சா. அவனால ஒன்றும் செய்ய முடியல. அண்ணா நீ எங்கேயும் போயிடாத, அண்ணா நீ எதுவும் செலவு பண்ணாத, நான் பழைக்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்படி அந்த காட்சிகளை அவர் உருவாக்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம மற்றவர்களையும் சொல்றார். அங்க வர்ற மற்ற இதே மாதிரி தீக்குளிச்சு வந்திருக்கவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒவ்வொரு நிகழ்ச்சி. ஒரு பெண் வந்திருக்கா, அவ வந்து தீ குளிச்சுட்டு அவளுடைய தன்னுடைய குழந்தைகளையும் சேர்த்து கட்டி பிடிச்சிக்கிட்டா. அந்த 2 குழந்தைகளும் இறந்து போச்சு, இவன் மட்டும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒவ்வொன்றையும் அவர் சொல்றார். இந்த மாதிரியான சித்தரிப்பை நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. உண்மையிலே இமயம் வந்து அந்த ஆஸ்பத்திரியில போய் உட்கார்ந்து தான் எதிர்பார்க்கணும்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமான ஒரு சித்தரிப்பு, ஒரு நாவல். நம்ம மனசுல நிக்கிறது வந்து இந்த பெண்களுக்கு ஏன் அந்த கொடுமை, இந்த பெண்களை நாம எப்படி வாழணும், நாம வாழணும், வாழ வைக்கணும்ன்றதுதான் நமக்கு ஒரு சிந்தனையை ஏற்படுத்துகிற. ஆனா அதை வந்து அவர் வெளிப்படையா எங்கேயுமே நாவல்ல பேசல. நம்மளை சிந்திக்க வைக்குது இந்த நாவல். நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தீக்குளிச்ச ஒரு பெண்ணை ஒரு ஆஸ்பத்திரியில போய் பார்த்து கூடயே அவங்களுடைய குடும்பம் படுற வேதனைகளை நாமளே பக்கத்துல இருந்து அனுபவித்த மாதிரியான ஒரு அனுபவத்தை தருகிற, அந்த அனுபவத்தின் மூலம் நம்முடைய சிந்தனையை தூண்டுகிற ஒரு அற்புதமான நாவலை செல்லாத பணம் என்ற இந்த நாவலை எழுதியிருக்கிறார். சாகித்ய அகாடமி பரிசுக்குரிய ஒரு சிறந்த நாவல் என்று நானும் நம்புகிறேன். அனைவரும் வாசிக்கலாம். ஒரு அருமையான வாசிப்பு அனுபவத்தை தருகிற ஒரு நாவல். உண்மையிலே நம்மை நாம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்க கீழ்பாக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல நீங்க பார்க்கலாம். ஒரு ஸ்ட்ரெச்சர்ல கொண்டு போற அந்த வேதனையில அலறிக்கிட்டு போற பெண்களை பார்க்கலாம். அதெல்லாம் பார்த்த பிறகு என்ன இந்த சமூகம், எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எவ்வளவு ஆணாதிக்க சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம பெண்களை நாம் எப்படி வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோம், நம்ம மகளை, நம்முடைய சகோதரியை அந்த மாதிரி எப்படி நம்ம வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பது புரியும். எல்லாத்தையும் மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை இந்த நாவல் சொல்லுகிறது. செல்லாத பணம் உண்மையிலே செல்லுகிற பணம் தான் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
செல்லாத பணம் எப்போது செல்லுகிறது?